Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். நம்ம துலாம் ராசியில் பிறந்த உங்களுக்கு சனி பகவானுடைய பயிற்சியால் என்னெல்லாம் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும், என்னெல்லாம் பிரச்சனை வரும், குரு பகவானுடைய பயிற்சி உங்களுக்கு சாதகம் என்ன, பாதகம் என்ன, இதே தான் ராகு கேது பயிற்சியால் என்ன நன்மை, என்ன பிரச்சனை, இதுலேருந்து நம்ம மீள்வதற்கான வாய்ப்பு என்ன, இதுதான் மெயினாக பார்க்குறோம். உங்களுக்கு தெரியும், சனி பகவான் மீன ராசியில் ரெண்டு வருஷம் ரெண்டு மாதம் சஞ்சரிக்க போகிறார். குரு மிதுன ராசியில் ஓராண்டுகள் சஞ்சரிக்க போகிறார். ராகு கேது சிம்ம ராசிலையும் கும்ப ராசிலையும் ஒன்றரை வருஷம் இருக்க போகிறாங்க. இவங்களால் உங்களுக்கு முதல்ல என்னெல்லாம் நன்மை, என்னெல்லாம் பிரச்சனை வரப்போகுதுன்னு பார்க்கலாம். முதல்ல சனி பகவானுடைய பயிற்சி ஆயாச்சு. சனி உங்களுடைய துலா ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு வந்துட்டார். நன்மைகள் என்னெல்லாம் அப்படின்னு முதல்ல பார்க்கிற போது ஆறாம் இடம் சர்வீஸ், ஸோ வேலை வாய்ப்புகள், யாதோ சர்வீ வேலைக்குரிய கிரகம் அப்படி இருந்தாலும் அவர் உங்களுடைய ஆறாம் இடத்துக்கு வரும்போது யாரெல்லாம் பெரிய லெவலில் நீங்கள் ஜாப் தேடிட்டு இருக்கீங்களோ கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கும். நீங்கள் பார்க்க வேலையை விட்டு வெளியில் வந்திருந்தாலோ வெளியேற்றப்பட்டிருந்தாலோ ட்ரை பண்ணுங்கள், பெட்டர் ஜாப் இருக்குது. எனக்கு வயசாகிடுச்சு, வேலை கிடைக்குமா தெரியலன்னு யாரும் ஃபீல் பண்ணாதீங்க. ட்ரை பண்ணுங்கள். உங்களுடைய வயதுக்கும் அனுபவத்திற்கும் தகுந்த வேலை, வருமானம், சம்பாத்தியம் இருக்குது. குறிப்பாக நீங்கள் கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கீங்க, ப்ரைவேட் செக்டரில் இருக்கீங்க, எனி எம்என்சியில் ஒர்க் பண்ணுங்கள், எதில் வேணாலும் இருங்க. உடல் உழைப்பு சார்ந்த வேலையில் இருக்கக்கூடிய உங்கள் அத்தனை பேருக்கும் வருமானத்துக்கான வாய்ப்பு இருக்குது. வேலையில் ப்ரொமோஷன், இன்க்ரிமெண்ட் இருக்குது. இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. அடுத்தபடியாக சனி பகவான் உங்களுடைய பன்னிரெண்டாம் இடத்தை பார்ப்பார். யாரெல்லாம் வெளியூரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். அல்லது வெளிநாட்டில் வெளி மாநிலத்தில் போகணும், குறிப்பாக வேலைக்காக போகணும், ட்ரை பண்ணுங்கள். உங்களுடைய வேலைக்காக நீங்கள் வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்பு, வெளிநாடு போகிறதுக்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் உருவாகும். ஃபர்தராக நான் ரிசர்ச் பண்ணுறேன், பிஹெச்டி பண்ணுறேங்கிறவங்க தாராளமாக பண்ணுங்கள். நான் பிஆருக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், க்ரீன் கார்டுக்கு சிட்டிசன்ஷிப்புக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், வெயிட் பண்ணிகிட்ருக்கேன், எப்போ வரும் தெரியலைங்கிறவங்களுக்கு வருவதற்கான வாய்ப்பு. இது அத்தனையும் சனி பகவானால் நன்மை. அடுத்து உங்களுடைய மூன்றாம் இடத்தை பார்க்குறார். யாரெல்லாம் பெரிய லெவலில் சிறு தொழில் பண்ணுறீங்க, குறிப்பாக சுயதொழில் பண்ணுறீங்க, அதுலேயும் வீட்டில் வச்சு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, குறிப்பாக ஆன்லைனில் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, அதுலேயும் யாரெல்லாம் பிளாட்ஃபாராக பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ அத்தனை பேருக்கும் இந்த சனி பெயர்ச்சியால் தொழிலில் ஒரு மாற்றம், முன்னேற்றம், வருமானங்கள் இருக்குது. அது மட்டும் இல்லை, நீங்கள் பெரிய லெவலில் கமிஷன் தொழில் பண்ணுறீங்க, ஏஜென்சி ப்ரோக்கரேஜ் தொழில் பண்ணுறீங்க, கான்ட்ராக்ட் தொழில் பண்ணுறீங்க, கன்சல்டன்சி பண்ணுறீங்க, டிரான்ஸ்போர்ட்டில் இருக்கீங்க, டிஜிட்டல் மீடியா மார்க்கெட்டிங் என்னெல்லாம் இருக்கீங்களோ அத்தனை துறைகளும் இருக்கிறவங்களுக்கும் வருமானங்கள் இருக்குது. அடிக்கடி உங்களுக்கு ட்ராவல் இருக்குது. வேலையை நிமித்தமான அந்த பயணம் உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றத்தையும் சந்தோஷத்தை கொடுப்பதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் சனி பகவானால் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய நன்மை.
இனி அவரால் என்னெல்லாம் பிரச்சனை இருக்குங்கிறத பார்க்கலாம். உங்களுடைய ஆறாம் இடத்துல சனி இருந்தால் உடல் ஆரோக்கியம் பாதிக்கும். ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஏதாவது கடன் இருந்தால் கடனுடைய தன்மை பெரிய லெவலில் கூடும். கிரானிக்காக யாருக்கெல்லாம் நோய் இருக்கோ நோயுடைய தன்மை அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. நிறைய மெடிசன் சாப்பிட்ருந்தா கூட, நிறைய ட்ரீட்மெண்ட் எடுத்தால் கூட உங்களுடைய ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ் ஆகுமான்னா பெரிய லெவலில் சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா சனி உங்களுடைய ஆறாம் இடத்துலேருந்து உங்களுடைய எட்டாம் இடத்தை பார்க்குறார். எட்டு அப்படின்னாலே பிரச்சனைன்னு அர்த்தம். ஸோ ஒரு பிரச்சனையிலேருந்து நீங்கள் மெழுகு மாட்டீங்கன்னா இன்னொரு பிரச்சனை உங்களுக்கு கிரியேட் ஆயிரும். லைஃப்பில் ஏதாவது ஒரு ப்ராப்ளம் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். குறிப்பாக உங்களுடைய பிஸ்னஸில், உங்களுடைய மேரிட்டல் லைஃப்பில். ஸோ யாரெல்லாம் வந்து கண திருமணமாகி இருக்கீங்களோ உங்களுக்கு கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகள் இருக்குது. அதன் காரணமாக பிரிவு, பிரச்சனை, போராட்டம், டைவர்ஸ் அண்ட் செப்பரேஷன் இருக்குது. ஒருவேளை இது இல்லைன்னா கணவன் மனைவிக்குள் அடிக்கடி ரெண்டு பேரில் யாருக்காவது ஓரளவுக்கு உடல் ஆரோக்கிய குறைவு இது இருக்குது. அது இல்லாமல் நீங்கள் யாரெல்லாம் பிஸ்னஸில் பார்ட்னர்ஷிப்போடு பண்ணுறீங்களோ, பார்ட்னர் உங்களை விட்டு பிரிஞ்சிருக்க வேண்டிய காலம், பார்ட்னர் லாபம் அடைய வேண்டிய காலம், அல்லது அவருக்காக நீங்கள் உழைக்க வேண்டிய காலகட்டங்கள், இது அத்தனையும் இருக்குது. அதுலேயும் நோயின் தன்மையின் காரணமாக யாருக்கெல்லாம் நீங்கள் பெரிய லெவலில் கிரானிக்காக டிசீஸ் இருக்கோ உங்களுக்கு சர்ஜரி பண்ணுறதுக்கான சூழ்நிலைகள், பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்குறனால விரயம், நஷ்டம், வைத்திய செலவுகள் இதெல்லாமே உங்களுக்கு கூடுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதுலேயும் உங்களுடைய மூன்றாம் இடத்தை பார்க்கக்கூடியது மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானம். ஃபஸ்ட்டு சோம்பேறித்தனம் வந்துடும், சுறுசுறுப்பாக ஆக்டிவாக இருக்கலாம், நிறைய தடை வரும். எப்பயுமே யாரையுமே சந்தேக கண் கொண்டு பார்ப்பதற்கான சூழ்நிலைகள், அதனால் நம்பிக்கைக்குரியவங்க யாரும் நல்லவங்க கெட்டவங்கன்னு உணர முடியாத சூழ்நிலை, இனம் தெரியாத குழப்பம், பீதி, இது அத்தனையும் இருக்குது. உறவுகளால் நமக்கு நிம்மதியற்ற சூழ்நிலைகள், இளைய சகோதர சகோதரிகளால் பிரச்சனைகள், பயணத்தால் பிரச்சனைகள், இது அத்தனையும் நமக்கு உண்டு. இனம் தெரியாத பயம், குழப்பம் இருந்துக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் சனி பகவானால் ஏற்படக்கூடிய கெடுபலங்கள். இனி குரு உங்களுக்கு என்ன நன்மையை செய்ய போகிறான்னு பார்க்குறோம். குரு உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துக்கு வந்திருக்கார். ஒரு பக்கம் உங்களுக்கு நல்ல ஒரு தெய்வ அனுகூலம் கிடைப்பதற்கான வாய்ப்பு. நல்லா பாருங்கள், சனியால் பிரச்சனை, போராட்டம், தெய்வம் விலக வேண்டிய காலம். இங்கே குரு பகவான் உங்களுக்கு தெய்வ அனுகூலத்தை கொடுப்பதற்கான வாய்ப்புகள், அப்பாவுடைய அன்பு ஆதரவு கிடைப்பதற்கான சூழ்நிலைகள். அது மட்டும் இல்லை, குரு உங்களுடைய ராசியை பார்க்கறது, இறை அருள் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. அது மட்டும் இல்லை, அதே குரு உங்களுடைய மூன்றாம் இடத்தை முயற்சி ஸ்தானத்தை பார்க்குறார். வாழ்க்கையில் நீங்கள் யாரை நம்பி இருந்தாலும் அவங்க ஏதோ ஒரு விதத்தில் ஹெல்ப் பண்ணுவாங்க. எதிர்பாராத பயணத்தால் மகிழ்ச்சி, சந்தோஷம், நன்மை, லாபம், வருமானம் இருக்குது. நீங்கள் அடிக்கடி பெரிய லெவலில் உங்களை டெவலப் பண்ணுவீங்க, அப்டேட் பண்ணுவீங்க. நிறைய கற்றுக்கொள்வதற்கு லேர்னிங் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. லேர்னிங் மட்டும் இல்லை, ஏர்னிங்கும் பண்ணுறதுக்கான சூழ்நிலைகள், குறிப்பாக பார்ட் டைமாக நீங்கள் வருமானத்தை சம்பாதிப்பதற்கான சூழ்நிலைகள், இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. அத்தனை விதமான சிறு தொழில் சுய தொழிலையுமே நீங்கள் ஏற்றத்தை சந்திப்பீங்க. இதுவும் இந்த காலங்களில் இருக்குது. இளைய சகோதர சகோதரிகளால் நன்மைகள் உண்டு. பாருங்கள், சனியால் பிரச்சனைன்னு இருக்கேன், குருவால் நன்மைங்கிறேன். இதை கவனித்து கேளுங்க. அடுத்தபடியாக இதெல்லாம் குருவால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய நன்மைகள்.
நீங்கள் உங்களுக்கு வாழ்க்கையில் எப்போயெல்லாம் பிரச்சனை இருக்கோ அப்போயெல்லாம் தீர்ப்பதற்கு யாராவது வருவாங்க. யாரை நம்பி இருக்கீங்களோ அவங்க ஏதோ ஒரு விதத்தில் தொடர்பு உங்களுக்கு சாதகமாக இருப்பார்கள். அடுத்தபடியாக குரு உங்களுடைய ஆறாம் இடத்தை பா குரு உங்களுடைய ஐந்தாம் இடத்தை பார்க்குறாரு. குரு உங்களுடைய ஐந்தாம் இடத்தை பார்க்கக்கூடிய காலங்களில் உங்களை அறியாத மகிழ்ச்சி, சந்தோஷம் என்பது இருக்குது. ஸோ யாரெல்லாம் வந்து பெரிய லெவலில் குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கலை, சுப நிகழ்ச்சிகள் நடக்காமல் இருக்குது, நல்லது நடக்கலை, எப்போ நடக்கும் தெரியல அப்படிங்கிறவங்களுக்கு நல்லது நடப்பதற்கான வாய்ப்புகள் குருவால் உண்டு. அது மட்டுமல்ல, குரு உங்களுடைய ஒன்பதாம் இடத்தை பார்க்கக்கூடிய காலங்களில் யாரெல்லாம் குழந்தைக்காக காத்துட்ருக்கீங்களோ, குழந்தைக்காக இது வரைக்கும் ட்ரீட்மெண்ட் எடுத்து பெரிய லெவலில் சக்ஸஸ் ஆகலையோ, உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ் ஆகி பெரிய லெவலில் உங்களுடைய வாரிசுகள் உங்களுக்கு உருவாவதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் குருவால் உண்டு. ஆக இந்த காலங்களில் எதிர்பாராத தெய்வ தரிசனம் இருக்குது. அடிக்கடி ஆலய தரிசனம் போவீங்க. நீங்கள் எந்த மதமாக இருந்தாலும் உங்கள் மதத்தின் மேல் பற்று ஈடுபாடு அதிகரிக்கும். உங்களுடைய சோசியல் ஆக்டிவிட்டீஸ் கூடும். இதெல்லாம் குருவால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய நன்மை. இனி என்னெல்லாம் அவரால் பிரச்சனைன்னு பார்ப்போம். குரு உங்களுடைய ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய காலங்களில் அடிக்கடி உங்களுக்கு ப்ரொஃபஷன் சேஞ்ச் ஆகும். ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்க்கும் வேலையை விட்டு வெளியில் வரணும் அல்லது வெளியேற்றப்படுவதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஸோ நீங்கள் எந்த சர்வீஸில் இருந்தாலும் சரி வேலையில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். அவசரப்பட்டு வேறு கம்பெனி மாறுறது, வேறு கம்பெனி சுவிட்ச் ஓவர் ஆகிறது, இருக்கிற கம்பெனிக்கு பேப்பர் போகிறதெல்லாம் ஒன்றும் இல்லை. கம்பெனி மாறினாலும் உங்களுடைய நிழல் உங்கள் கூடயே வரும். அதனால் நீங்கள் பார்க்கும் வேலையை விட வேண்டிய சூழல், அல்லது நீங்கள் விஆர்எஸில் வர்றது, ஆட்டோமேட்டிக் ரிட்டையர்மெண்ட் ஆகிறது, இதெல்லாம் குருவால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள். நல்லா பாருங்கள், சனி உங்களுக்கு வேலையை கொடுக்குறாரு. குரு உங்களை வேலையை விட்டு தூக்குறதுக்கு என்னென்ன வழி இருக்கோ அவ்வளவும் பண்ணுவார். ஸோ இந்த காலங்களில் நீங்கள் உழைப்பீங்க, மற்றவங்க பேர் வாங்குவாங்க. எவ்வளோக்கு தான் உங்களுடைய சர்வீஸில் நீங்கள் எஃபர்ட் எடுத்தாலும் உங்களுக்கான ரெக்கக்னைஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப குறைவு. பிஸ்னஸில் யாரையா பார்ட்னர்ஷிப் சேர்த்திங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவார், நீங்கள் நஷ்டமடைவீங்க. அது மட்டும் இல்லை, பார்ட்னருக்காக உழைக்க வேண்டிய சூழ்நிலைகள் இருக்குது. யாரெல்லாம் பெரிய லெவலில் எக்ஸ்போர்ட் பண்ணுறீங்களோ உங்களுடைய பணம் லாக் ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் நிறைய உண்டு. அடுத்து குரு உங்களுடைய மூன்றாம் இடத்தை பார்க்கும்போது தேவையில்லாத குழப்பங்கள், சிந்தனைகள், செயலாக்கம் வர்றதுக்கான வாய்ப்புகளும் நிறையா இருக்குது. அது இல்லாமல் யாரெல்லாம் பெரிய லெவலில் ஷேர்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ட்ரேடிங் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, எல்லா விதமான ஸ்பெக்குலேஷனும் யூக வணிகங்களும் நமக்கு ஃபேவரபுளாக இல்லை. எதில் நீங்கள் கை வச்சாலும் கடைசியில் லாஸில் தான் வந்து நிற்கும். இதெல்லாம் குருவால் நமக்கு ஏற்படக்கூடிய தீமைகள். அடுத்து ராகு கேது. ராகு பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துக்கு வர்றார். ஐந்தாம் இடம் ஒரு பக்கம் பார்த்தா என்டர்டெயின்மெண்ட் அதிகமாக இருக்கும். இந்த காலத்தில் டூர் அதிகமாக இருக்கும், ட்ராவல் அதிகமாக இருக்கும். அதுக்காக நிறைய ஜாலியாக செலவு பண்ணுவீங்க. இப்போ லேவிஷாக நீங்கள் செலவு பண்ணுறதுக்கான சூழ்நிலைகள் உங்களை அறியாமையே உருவாகும்.
அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கேது பதினொன்றில் இருப்பார். ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு ஒரு நட்பு வட்டாரம் டெவலப் ஆகும். குறிப்பாக அந்நிய பாஷை அந்நிய மொழி பேசும் நண்பர்களால் உங்கள் வாழ்க்கையில் ஏற்றம் முன்னேற்றம் இது அத்தனையும் இருக்குது. அடுத்து இவங்களால் என்ன பிரச்சனை ராகு கேது வலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் உங்களை பொறுத்த வரைக்கும் ராகு அஞ்சில் இருக்கிறது வேலையில் பிரச்சனை. நீங்கள் எந்த வேலையில் இருந்தாலும் குரு எப்படி கெடுத்தாரோ அதே தான் ராகு. உங்களுடைய வேலையில் உங்களை டீ ப்ரொமோட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு, அல்லது நீங்கள் உழைக்க மற்றவங்க பேர் வாங்குறதுக்கான சூழ்நிலைகள், ப்ரொமோஷனோ இன்க்ரிமெண்ட்டோ போனஸோ அரியர்ஸோ வர்றதில் நிறைய தடைகள், இது அத்தனையும் உங்களுக்கு ராகுவால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள். அது மட்டுமல்ல, இந்த காலங்களில் ராகு அதிகமாக உங்களுக்கு அஞ்சாம் இடத்துல இருந்தாலே தேவையில்லாத டெம்டேஷன், உங்களுடைய உணர்வுகளை தூண்டுவது, அதன் காரணமாக உங்களுக்கு அசிங்கங்கள் அவமானங்களை சந்திப்பதற்கான வாய்ப்புகள், காதல் விஷயங்கள், அதுலேயும் இம்மோராலிட்டி ஒழுக்க குறைபாடான செயல்பாடுகளை நம்மளை ஈடுபட வைக்கிறது, இது அத்தனையும் ராகுவால் நமக்கு ஏற்பட பிரச்சனை. கேது பார்த்திங்கன்னா எதிர்பாராத நட்பு வட்டாரங்கள் இருந்தால் கூட தேவையில்லாத நட்பால் தேவையில்லாத பிரச்சனைகள், மூத்த சகோதர சகோதரிகளால் நமக்கு நிம்மதியற்ற பிரச்சனைகள், இதெல்லாம் ராகு கேதுவால் ஏற்படக்கூடிய பிரச்சனை. அப்போ பாருங்கள், ஒரு கிரக நன்மை அதே தான் தீமையும் செய்யுது. ஆக இப்படி ராகு கேதுகள் மாறுபட்ட பலன்களை சொல்லிகிட்டு இருக்காங்களே, எது எங்கள் வாழ்க்கையில் நடக்கும், எது கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் கேட்குறது புரியுது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா உங்கள் எல்லோருக்குமே தனிப்பட்ட ஒரு ஜாதகம் இருக்கும். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் உங்களுக்குன்னு ஒரு தசை புக்தி நடக்கும். அந்த தசை புக்தி உங்களுக்கு சாதகமாக இருந்தால் இங்கு சொல்லப்பட்ட கெடுபலங்களுடைய தன்மை குறையும், நற்பலங்கள் அதிகமாக நடக்கும். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் தசா புக்தி மோசமாக இருக்குன்னா இங்கே சொன்ன கெடுபலங்கள் தான் பெரிய லெவலில் இருக்குமே உடைய நற்பலங்கள் குறைவாக இருக்கும். இப்போ உங்களுக்கு காரணம் புரியும். ஏன்னா ராசி பலன் கேட்குறது பெரிய விஷயம் இல்லை, அது வாழ்க்கையில் நடக்குமா அப்படின்னா நிறைய விஷயங்கள் நடக்கிறது இல்லைங்கிறதுக்கு இப்போ ஏன் காரணம்னு உங்களுக்கு புரியும். ஸோ இங்கே நீங்கள் எந்த மதமாக இருந்தாலும் சரி, உங்கள் மதத்து மேல் பற்று வைங்க, உங்கள் தெய்வத்து மேல் பற்று வைங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வம் குலதெய்வத்தை நல்லா வழிபாடு பண்ணுங்கள். இதிலிருந்து வரக்கூடிய பிரச்சனைகள் அதெல்லாம் நீங்கள் மீண்டு வருவதற்கான வாய்ப்பு இறை அருளால் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி, வணக்கம்.